இவ்வளோ சொல்லி உங்களுக்கு புரியலையா அத்த இப்ப கூட பாருங்க அவன் வந்து என்ன கூப்டா நான் வந்திருப்பேன் நீங்க தான அவன கூட்டிட்டு வந்தீங்க அட ஜனனி இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல அவங்க என்ன கூட்டிட்டு வரல நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன் ஏண்டா வளரட்டனா மம்மி இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன சரி பரவால விடு மம்மி அத்த நான் மதன் கிட்ட தனியா பேசணும் சொல்லி முடிஞ்சு

ஏச்சி உனக்கு எந்த அப்படின்னு நான் வரட்டுக்கு வருவோம் பொண்டாட்டி தானே நானு ஏய் இங்க பாரு உன்னதாண்டா எந்த மனுவி கேக்குறதுல அப்படியே என்ன குறைஞ்சு போயிட போற கலாய்ப்ப அப்புறம் இத சொல்லி கலாய்ப்ப நான் தானே கலாய்க்கிறேன் என்ன செத்தா போயிடுவ நீ வருவேன் தெரியும் ஆனா இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கல அதுக்காக மன்னிச்சு கூட வந்துட முடியாது கிளம்பு

மாமன் பக்க <laughs> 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 உன் யூஸ் பண்ற சேம் டெக்னிக் லவரா இருந்தாலும் சரி பொன்னாடியா இருந்தாலும் சரி பேசிட்டே இருந்தா நச நசன்னு இருக்கும் பேசவே இல்லைன்னா மிஸ் பண்ற மாதிரியே இருக்கும் கூடவே இருந்தா டார்ச்சரா இருக்கும் கூட இல்லைன்னா நமக்கே வெறுப்பா இருக்கும் மொத்தத்துல பொண்ணுங்க எல்லாம் டார்ச்சர் கிடையாதுங்க ஸ்வீட் டார்ச்சர் நீங்க நான் சொல்றது